Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, புதிய வருஷத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம களைய வேண்டிய சில ஃபேஸ் மாஸ்க், அதாவது நம்ம யாரு முகத்திரை, அதை வந்து நம்ம எடுத்து போடணும்.
முகத்திரை.
அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒரு வசனம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 11:31. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அதாவது இந்த காலங்களை நம்ம ஒரு சுத்திகரிப்பு மாதிரி தான் நம்ம பண்றோம்.
ம்.
நம்ம என்னென்ன விஷயங்கள் விடணும் அப்படின்றத பத்தி நம்ம கொஞ்சம் ஆழமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம யாரு அப்படின்ற ஒரு இது வந்து வெளி மக்களுக்கு வேற மாதிரி காட்டலாம். நம்மளுக்கு மட்டும்தான் அது வந்து பர்சனலா நமக்கு மட்டும்தான் அது தெரியும். ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்க மாதிரி தான் வெளியே வேறவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனா நம்ம உண்மையிலே வேற ஆளா இருப்போம்.
ம்.
அந்த மாதிரி விஷயத்த முக்கியமா ஃபேஸ் மாஸ்கை வந்து நம்ம இன்னைக்கு எடுத்து போடணும். அதாவது வெளியே ஒண்ணு உள்ள ஒண்ணு, அது பேரு தான் மாய்மாலம்னு சொல்லுவாங்க.
ம்.
மாய்மாலம். அந்த மாய்மாலம் வந்து நமக்குள்ள இருக்கவே கூடாது. மாய்மாலத்தை சில பேர் தப்பா புரிஞ்சுக்குவாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து என்ன மாய்மாலம் சொல்லணும்னா சுபாவத்தோட உள்ள மாய்மாலத்தை சொல்லுவோம்.
ம்.
மத்தபடி இப்போ ஒரு ப்ரொஃபஷனலா நம்ம வெளியே போறப்ப அது வேற மாதிரி இருப்போம். கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டா வந்து ப்ரொஃபஷனலா ஹேண்டில் பண்றப்ப, அதே வீட்டுக்கு வரப்ப நம்ம சாதாரணமா இருப்போம்.
ம்.
அந்த மாய்மாலத்தை நாங்க சொல்லல.
ம்.
நிறைய பேர் அதை மாய்மாலத்தை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நாங்க சின்ன பிள்ளையில வந்து ஸ்கூல்ல வந்து ஒரு பிடி சார் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. அவர் மூஞ்சே கடுகடுன்னு தான் வச்சுட்டு இருப்பாரு.
ம்.
அவர் யாருமே பார்த்தோம்னா அவர் சிரிச்சே யாரும் பார்த்திருக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். நானும் பயங்கர டெரர் பீஸ். நான் ஏன்னா நானுமே நிறைய டைம் அவர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன். அதனால நான் அப்படிதான் நினைப்பேன். ஆனா ஒரு நாள் பாத்தீங்கன்னா, ஒரு நாள் ஸ்கூல் முடிஞ்சு அவங்க பிள்ளைங்க வந்து வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவர் சிரிச்சதே பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய சொந்த பிள்ளைங்கிட்ட அவர் பேசும்போது கேஷுவலா பேசினார்.
ம்.
அப்ப என்ன சின்ன பிள்ளையில பார்க்கும்போது, ச்சே, நம்ம பிடி சாருக்கு இப்படி ஒரு முகம் இருக்கா அப்படின்னு சொன்ன மாதிரி நான் நினைச்சேன்.
ம்.
இதை பத்தி நாங்க சொல்ல வரல. இது வந்து நாங்க மாயமான சொல்ல வரல. ஏன்னா அது வந்து அந்த இடத்துல அவர் வேலையில ப்ரொஃபஷனலா வந்து அவர் ஹேண்டில் பண்றாரு.
ம்.
ஒரு பிடி சாரா பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்றப்ப அவர் வந்து அப்படி இருக்காரு. தான் வீட்டுக்கு வரப்ப தான் சொந்த பிள்ளைகிட்டையும் அப்படி இருக்க முடியாது, அப்படிலாம் யாராலையும் இருக்க முடியாது.
ம்.
அப்ப அது வேற ஒரு விஷயம்.
ம்.
இந்த இதை நாங்க இதை மாயமானம் தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க, இது கிடையாது. ஆனா ஒரு
ம்.
சுபாவத்தை அதுக்காக வீட்லயும் அவர் வந்து பயங்கரமா அவர் பிள்ளைகிட்டையும் கடு கடு கடுகுன்னு ஸ்கூல்ல பிடி பீரியட்ல இருக்க மாதிரியே இருந்தாருன்னா அவர் வந்து மனுஷனே கிடையாதுன்ற மாதிரி நம்ம வந்து சொல்லிடுவோம்.
ம்.
அதனால அது வந்து கிடையாது. இது வந்து சுபாவம் சம்பந்தப்பட்டது. ரொம்ப பூசி மொழிகி அப்படியே தன்னை வந்து வேற மாதிரி பிரதிபலிப்பாங்க, அப்படியே வந்து வேற மாதிரி வந்து பிரதிபலிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இதை தான் நாங்க வந்து சொல்ல வரோம் இந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் நம்ம முகத்திரை வந்து நம்ம எடுத்து போடணும். அதாவது மனுஷங்கள் வந்து நம்ம அதுக்கு வந்து நீங்க வந்து வெளிப்படையாவே இருக்கிறது வந்து நல்லது.
ம்.
நான் இப்படி ஸ்ட்ரகிள் ஆகுறேன், ஒரு நல்ல ஒரு கவுன்சிலிங் நீங்க கூட கேட்டுக்கலாம்.
ம்.
என்கிட்ட இப்படி ஒரு பாவம் இருக்கு, நான் ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுறேன்னு ஒரு கவுன்சிலிங் கூட நீங்க கேட்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே எனக்குள்ள இப்படி ஒரு தவறான, அதாவது நான் யார்ட்டையுமே வெளியே சொல்ல முடியாத ஒரு குணம் இருக்கு, தயவு செஞ்சு இதை எடுத்து போடுங்க ஆண்டவரே. நான் வந்து ஆனா வெளியே நான் நடிக்கிறேன், வெளியே என்னை யாருமே இப்படி சொன்னா நம்ப, ஆனா ஒரு சில பேர் உண்மையுமே ஹானஸ்டா வந்து இது பண்றாங்க. உண்மையாமே நான் அவங்கள பாராட்ட தான் செய்யறேன்.
ம்.
ஒரு சில பேர் ஹானஸ்டா வந்து சொல்றாங்க, வெளியே வந்து என்னை நான் இப்படி ஒரு பாவம் செய்யறேன், வெளியே யார்கிட்டயா சொன்னான்னா நம்ப கூட மாட்டாங்க, என் மனைவி கூட தெரியாது, என் கணவர் கூட தெரியாது, இல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தெரியாது, ஆனா நான் அதுல கஷ்டப்படுறேன்.
நம்ப கூட மாட்டான். ம். ஆனா நான் இந்த விஷயத்துல வந்து கஷ்டப்படுறேன்.
ரொம்ப ஹானஸ்ட். அது வந்து உண்மையாமே நான் சொல்றேன், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான்.
ம். மறைக்கிறோம்.
அது வந்து நீங்க தயவு செஞ்சு அப்படி ஹானஸ்டா வாங்க. இந்த வருஷ கடைசியா நீங்க வரும்போது அது வந்து நிச்சயமா ஆண்டவர் அந்த முகத்திரை எடுத்து போடுவார்.
ம். நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயத்தீர்க்கப்படும். நியாயத்தீர்ப்பு நாள்ல வந்து வெளி உலகத்துல மக்கள் கூட நம்மளை வந்து ஓகே இவங்க பெர்ஃபெக்ட்னு சொல்லிடலாம். ஆனா ஆண்டவருக்கு நம்ம இருதயம் நல்லா தெரியும். அப்படிங்கும் போது அந்த நியாயம் வந்து நமக்கும் இருக்கு. நம்ம இருதயத்துல என்ன இருக்கோ அதுக்குதான் நியாய தீர்ப்புன்னு வச்சுக்கோங்க. வெளி உலகத்துல நம்ம போடுற எதுவுமே நியாய தீர்ப்பு கிடையாது. நம்ம இருதயத்துல என்ன யோசிக்கிறோம், நம்ம யோசனையில இருந்து கூட வெளியே பார்த்து நம்ம ஒருத்தவங்க நல்லா சிரிப்போம், மனசுல பார்த்தா அவங்கள திட்டிகிட்டே இருப்போம். நிறைய நேரம் நமக்கு வந்து இது இருக்கும், அவங்கள எப்பயுமே நம்ம இது பண்ணுவோம். ஆனா சைட்ல உட்காந்து தந்திரமா அவங்களுக்கு வேற வேலைகள் வந்து நம்ம பண்ணிட்டு இருப்போம். இல்லாட்டினா இவங்க கிட்ட நல்லா இவங்ககிட்ட பேசிட்டு பின்னாடி இன்னொருத்தவங்க அவங்கள பத்தி தப்பா சொல்றது. ஒருத்தவங்க ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு முடியாம அவங்களுடைய இயலாம ஏதாச்சும் ஒண்ணு சொன்னாங்கன்னா அதை போய் ஊருக்கே பரப்பி விடுறது, நம்ம நிமித்தமா அதெல்லாம் பரப்பி விடுறது. நம்ம இதை வந்து வெளியே யாருக்குமே தெரியாது. நம்ம நைஸா ஒரு சின்ன ஒரு லைட்டா பத்தி வச்சிரும். அது வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது ரொம்ப இதா இருக்கும். நமக்குமே நம்ம அப்படி அந்த ஒரு காரியத்தை நம்ம பண்ணக்கூடாது. அது வந்து தவறுதான். தவறுன்னு தெரிஞ்சும் நம்ம யாருக்குமே தெரியாம நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி காரியங்கள் தான் நம்ம இப்ப லிஸ்ட் எடுக்க போறோம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம் நம்முடைய முகத்திரை, அதாவது வெளி உலகு தெரியாத ஒரு முகத்திரையை நம்ம கிழிக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஆண்டவர் வந்து எல்லாத்தையுமே வந்து பாக்குறாரு. அவருக்கு முன்பாக சகலம் வெளியரங்கமா இருக்கிறது, சகலம் நிர்வாணமா இருக்கிறது.
நிர்வாணமா இருக்கும்.
அதனால ஆண்டவருக்கு வந்து நம்ம யாருன்றது நமக்கு தெரியும். ஒண்ணு வந்து ஆண்டவருக்கு தெரியும், அதனால நம்ம அந்த முகத்திரையை கிழிக்கணும்.
ம்.
இன்னொன்னு ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஃபேக்கான ஒரு இதை வந்து நம்ம வாழ்ந்தோம்னு வைங்களேன். நான் வந்து ஒரு ஃபேக்கா நான் வந்து இது பண்ணேன், அதாவது இப்போ ஒருத்தவங்க திருடுறதுதான் அவங்க குணம்னு வைங்களேன். வெளி உலகத்துக்கு அவங்களுக்கு திருடுறது தெரியாது. ஆனா அவங்க லைஃப்ல அநேக திருடர்களை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க ஃபேஸ் மாஸ்க் வந்து திருட்டு ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கனால அவங்க லைஃப்ல அநேகர்கள் திருட்டு ஃபேஸ் மாஸ்கோட வந்து அவங்கள வந்து சந்திப்பாங்க. இது வந்து எல்லாருடைய லைஃப்லயும் வந்து நடக்கும். அவங்களுடைய வீட்டுல அநேக பொருட்கள் திருடு போறதை அவங்களாலே பார்க்க முடியும்.
ம். பணங்கள்.
அவங்க பணங்கள் திருடு போறது அது வந்து எப்படின்னே தெரியாது. ஏன் வந்து என் வாழ்க்கை எப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்கு, ஏன் நடக்குன்னா, நீங்க உங்களுடைய லைஃப்ல சீக்கிரட்டா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்றனால உங்களுடைய லைஃப்லயும் சில இது வந்து நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஃபேஸ் மாஸ்க் போட்ட மக்கள் வந்து உங்ககிட்டயும் வந்து மீட் பண்ணுவாங்க. அப்ப நம்ம வந்து ஒருத்தவங்களை நம்ம வந்து மாஸ்கோடயே தெரிஞ்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல வரணும் மாஸ்கோடயே இருப்பான்.
ம்.
ஆனா ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனா அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இப்படி ஒரு குணம் வந்து இருக்கும்.
ம். அதனால வந்து நம்ம நிச்சயமா வந்து இது வந்து திருட்டு அப்படிங்கிறது உதாரணத்துக்கு சொன்ன ஒரு விஷயம்.
உதாரணம்.
ஒவ்வொருத்தவங்க ஒரு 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 இதுல வீக்னஸா இருப்பீங்க. அது வந்து அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது நாங்க சொல்றது வந்து அடுத்தவங்க நம்மகிட்ட நீ இந்த குறை இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சில தவறுகள்.
ஆமா.
அந்த ஒரு இதை தான் நாங்க வந்து இப்ப பேசிட்டு இருக்கோம். அடுத்தவங்க யாருமே நம்மகிட்ட இப்படி இருக்கு அப்படின்னு ஜட்ஜே பண்ண முடியாது. அந்த மாதிரி தவறுகள் நமக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா நமக்கு நல்லா தெரியும்.
அது தவறுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அது
அதனால வந்து அந்த மாதிரி விஷயங்கள்ல இத்தனை நாள் நீங்க செஞ்சீங்கனாலும் பரவாயில்ல, இப்போ இந்த கடைசி சுத்திகரிப்பு நாட்கள்ல ஆண்டவர்கிட்ட வந்து ஒப்பு கொடுத்து ஒப்புரவாயி, ஆண்டவரே ஒருவேளை இது நிமித்தம் நான் இழந்த ஆசீர்வாதங்கள் கூட எனக்கு திருப்பி தாங்கன்னு நீங்க கேட்கலாம்.
இன்னொன்னு வந்து நான் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நான் செய்றேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க. நான் இந்த ஒரு காரணத்துக்காக இது பண்றேன், என் குடும்பம் வந்து கஷ்டப்படுது, அதனால நான் இப்படி செஞ்சேன், இல்லாட்டினா வந்து எப்படி சொல்றது, நான் வந்து இந்த ஒரு இதுக்குள்ள ஒரு ப்ரெஷர்ல இருக்கேன், அதனால நான் இப்படி பண்ணேன். அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் நீங்க வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவரோ சரி ஊழியர்களோ சரி சந்தோஷப்பட மாட்டாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நீங்க வந்து அதை எக்ஸ்கியூஸ் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. தயவு செஞ்சு இந்த எக்ஸ்கியூஸ் சொல்ற பழக்கத்தை இந்த வருஷத்தோட நம்ம முடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கடைசி ஒரு ஜட்ஜ்மெண்ட் டேல நம்ம போய் நிக்கிறோம் நியாயத்தீர்ப்புனால. இன்னைக்கு யாருக்கு மரணம் எப்ப வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நேத்து வரைக்கும் நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தவங்க
ஏன் காலையில வரைக்கும் நல்லா உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசணும் உங்களுக்கு கூட அன்னைக்கு சாயந்தரம் அன்னைக்கு நைட் வந்து இறக்குறாங்க.
அதனால நம்ம வந்து யாருக்கு வேணாலும் மறைச்சிடலாம், ஆண்டவருக்கு வந்து மறைக்க முடியாது. அங்க போய் நின்னுட்டு ஆண்டவரே நான் அவங்களால தான் இந்த பாவத்துல இருந்தேன், இவங்களால தான் இந்த பாவத்துல இருந்தேன், என் குடும்பத்தினால தான் பாவத்துல இருந்தேன், தயவு செஞ்சு அப்படி சொல்ல முடியாது.
ம்.
எக்ஸ்கியூஸ் எக்ஸ்கியூஸ் சொல்லியே மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இவ்வளவு காலம் வந்து ஓட்டிட்டாங்க நிறைய பேர்.
ம்.
அதனால அந்த ஒரு இதையும் நீங்க இதோட விட்டுருங்க, எக்ஸ்கியூஸ் சொல்லி பழகாதீங்க. நான் முயற்சி பண்றேன், அதான் அந்த வசனம் சொல்லுது, பாவத்தை வந்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான்.
ம். ம்.
இந்த வருஷத்தோட நான் விடுறேன், அது எவ்வளவு பெயினா இருந்தாலும் சரி, என்னால அது வந்து 30 வருஷமா நான் அந்த பாவத்தை பண்ணிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, அந்த பாவத்தை நான் விட்டு விடுறேன்.
இல்ல உங்களுக்கு வந்து அது ரத்தத்திலேயே ஊர்ன மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கேஷுவலா உங்களுக்கு அது வருதுனாலும் பரவாயில்ல.
ஆமா. இன்னொன்னு வந்து அந்த நாலாவது பார்த்தோம்னா ரத்தத்திலே ஊறி கூட சில பேருக்கு வரும்.
ம்.
அதாவது இப்போ ஒருத்தவங்க கெட்ட வார்த்தை பேசுறாங்க அப்படின்னா, அந்த ஒரு பையன் வந்து கெட்ட வார்த்தை ஒரு சின்ன பையன் பேசுறான் அப்படின்னா அவன் மேபி அவங்க அப்பாட்ட இருந்து தான் அந்த வார்த்தையை கத்துக்கலாம், அவங்க அப்பா அவங்க அப்பாட்ட இருந்து கத்துக்கலாம், அவங்க அப்பா அவங்க அப்பாட்ட இருந்து கத்துக்கலாம்.
ம்.
அப்படி வந்து அந்த கெட்ட வார்த்தைன்றது அவங்களுடைய இதுலயே ஜீன்லயே வருது, அந்த பிளட் இதுலயே பிளட் லைன்லயே வருதுன்னு கூட வச்சுக்கோங்களேன், இப்படி வருது.
ம்.
ஆனா நீங்க இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கா முடிவு எடுக்கணும், நான் வந்து இனி என் சந்ததிக்காக நான் வந்து கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், நான் வந்து பேசினேன்னா என் சந்ததியும் இனி கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்க.
ம்.
அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன் வந்து நீங்க எடுக்கணும், எடுத்துதான் ஆகணும்.
ம்.
இல்ல ஒரு திருட்டுன்றது உங்க குடும்பத்திலே இருந்துச்சு, அதாவது சின்ன சின்னது, பெரிய லெவல்ல திருட திருடாட்டினாலும் பெரிய லெவல்ல திருடினா நீ போலீஸே வந்து பிடிச்சிட்டு போயிடும்.
ம். ம்.
பெரிய லெவல்ல திருடா எல்லா பக்கமும் சிசிடிவி இருக்கு. சின்ன சின்ன திருட்டுனாலும் என்கிட்ட இருக்கு, அதாவது டக்கு டக்குன்னு நான் எடுத்துருவேன் அப்படின்ற ஒரு திருட்டு இருக்கு. இது வந்து உங்க குடும்பத்துல எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குன்னு வைங்களேன், உங்க பரம்பரையிலே இருக்குன்னு வைங்களேன். நான் இன்னைக்கு விடுறேன், என் சந்ததிக்காக நான் விடுறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்க. நம்ம கோபம், பொறாமை, பெருமை, இப்படி வந்து நம்ம லிஸ்ட் அடுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
நம்ம இதுல வந்து யாருமே விதிவிலக்கு கிடையாது.
ஆமா.
எல்லாருமே எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சீக்ரெட்டான ஒரு பாவம் வந்து நிச்சயமா வந்து இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம அதுக்கு வந்து நமக்கு டீப் டவுன் நமக்கு தெரியும், இது என் குடும்பத்திலே டிராவல் பண்ணி வர ஒரு பாவம், இது என் பிளட் லைன்ல இருக்கு, என் ஜீன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து நல்லாவே டீப் டவுன் நமக்கு தெரியும். அந்த பாவத்தை தான் நாங்க சொல்றோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ உனக்கு நியாய தீர்ப்பு ஜட்ஜ்மெண்டே எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு நீ நினைச்சேன்னா, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
ம். ம். தெரிந்தார்.
ஆனா ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு நம்மளே நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஜட்ஜ் பண்ணும்போது ஜட்ஜ்மெண்ட் டேல வந்து ஆண்டவர் நம்மளை போய் நியாயம் தீர்க்கணும்னு இல்லை. ஏன்னா நம்ம நாமே நிதானிச்சு அறிந்து நம்ம வந்து நியாயம் தீர்க்கிறோம். அந்த நிதானிக்கிறதுலதான் இங்க மேட்ரே இருக்கு. நம்ம உட்கார்ந்து நிதானிக்கணும், எந்த இடத்துல நான் வீக்கா இருக்கேன், எந்த இடத்துல நான் தப்பு பண்றேன், அதுதான் இந்த வருஷ கடைசி நம்ம உட்கார்ந்து நம்ம நிதானிக்க தான் போறோம்.
ம்.
ஏன்னா ஒரு சில பேர் ஒரு சில காரியங்கள் பண்ணுவாங்க, நிதானிச்சிருவாங்க. அவங்களுக்கு தான் செய்யறது வந்து 100% தப்புன்னே அவங்களுக்கே தெரியும்.
ம்.
ஆனா வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நான் செய்யறத ஒரு 3 பேர் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா, அதுவும் 3 ஊழியக்காரங்க நல்லா, அதாவது ஒரு பரிசுத்தமான ஆளுக்க வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் செய்யறது கரெக்ட், ஆண்டவர் பார்வையில கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவங்களே நினைச்சுக்குவாங்க.
ம். ம். இதெல்லாம் நிறைய எப்படி சொல்லனா நிறைய ஃபோன் கால்ஸே வரும். நமக்கு ஆண்டவரே தப்புன்னு சொல்லியிருப்பாரு, நமக்கும் அது தப்புன்னு தெரியும், ஏன் இங்க கூட இருக்கவங்க எல்லாரும் தப்புன்னு சொல்லியிருப்பாங்க.
உம்
இருந்தாலும் பாஸ்டர் நமக்கு வந்து இந்த ஒரு இது மட்டும் நீங்க அப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே மனசு அடியாழத்துல வந்து அது வாட்டிக்கு பின்னாடி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
உம் உம் ம்
ஓகே, இவங்க ஒருத்தவங்க கடைசியில பார்த்தா ஆண்டவர்கிட்டயே கூட அந்த பாஸ்டர் அப்ரூவ் பண்ணனாலதான் நாங்க இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கா இல்ல.
ம் ம்
நிறைய பேர் அந்த ஒரு சின்ன ஒருத்தவங்க அந்த கூட்டணியில இருக்க ஒரு 2 பேர் நமக்கு இது பாஸ்டரையும் தாண்டி இன்னும் வெளி மக்களும் கூட ஒரு 2 பேர் நமக்கு ஜால்ரா பண்ணிட்டாங்கன்னா நம்ம செய்யறது வந்து கரெக்ட்.
ம்
அப்படி கரெக்டுலாம் ஆகவே ஆகாது.
ம் ம்.
உங்க கூட கூட்டணியிலேயே 2 பேர் சேர்ந்தாலுமே நீங்க செய்யறது தவறுனா தவறு தான். அந்த கூட்டணி சேர்ந்தவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கதான் செய்யுது. அவங்க யாரும் வந்து தப்பிக்க முடியாது.
இதை நம்ம ஒரு உதாரணமா பார்க்கலாம். அதாவது இந்த ஊழியர்களை வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, எலியா தீர்க்கதரிசி வந்து ஆண்டவர் வந்து கொண்டு போயிடுவாரு. கொண்டு போனதுக்கு அப்புறம் தீர்க்கதரிசிகள் புத்திரர் வந்து வருவாங்க. 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 15ல இருந்து பாத்தீங்கன்னா 15ல இருந்து 18 வரைக்கும். அதாவது ஊழியர்களுடைய ப்ரெஷரை வச்சு நீங்க ஊழியர்கிட்ட அப்ரூவ் வாங்கி நான் சாதிக்கலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வசனம் வந்து உங்களுக்கு பொருந்தும்.
ம்.
எரிகோவில் பார்த்து கொண்டு நின்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை கண்டவுடனே எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் இறங்கியிருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கி, இதோ உமது அடியாரோட 50 பலவான்கள் இருக்கிறார்கள், அவர்கள் போய் உம்முடைய எஜமானை தேடும்படி உத்தரவு கொடும். ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் அவரை எடுத்து பர்வதங்களில் ஒன்றின் மேலாயிலும் பள்ளத்தாக்களில் ஒன்றிலாயிலும் கொண்டு போய் வைத்திருப்பார் என்றார்கள். அதற்கு அவன் அவர்களை அனுப்ப வேண்டாம் என்றான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எலிசா சொல்றாரு, அவங்கள அனுப்ப வேண்டாம்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ரிப்ளை ஊழியர்கள் வாயிலிருந்து என்ன வருதோ அதுதான் அவங்க ட்ரூவா அவங்க மனசுல இருந்து சொல்றதா இருக்கும்.
ம். ம்.
நீங்க இன்னைக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு ஊழியர் நீங்க ஒரு விஷயத்தை நீங்க சொல்லும் போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்றாரு பாத்தீங்களா, அதுதான் வந்து ஹானஸ்ட் ரிப்ளை 17வது வசனத்தை பாத்தீங்கன்னா, அவன் சலித்து போகும் மட்டும் அவர்கள் அவனை அலட்டி கொண்டிருந்தபடியால் அனுப்புங்கள் என்றார். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஊழியர் என்ன சொல்றாரு, எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு, அனுப்பாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
இதுதான் கரெக்டான ரெஸ்பான்ஸ், கரெக்டான ரிப்ளை. அவர் வாயில இருந்து அவர் இருதயத்திலிருந்து வந்த ரிப்ளை இதுதான். அப்ப வந்து ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நமக்கு சலிப்பா இருக்கும் போது கேட்டுட்டே இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி சலித்து அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, சலித்து போகிற மட்டும் கேட்டனாலதான் எலிசா தீர்க்கதரிசி என்ன சொன்னான்னா அனுப்புங்கன்னு சொல்றாரு.
ம். என்னத்தையோ பண்ணி தொலைங்கடா அப்படி. ம்.
அப்படியே 50 பேரையும் அனுப்பினார்கள். 50 பேரை அனுப்பிட்டாங்க. அவர்கள் 3 நாள் அவனை தேடியும் காணாமல் எரிகோவில் இருந்து அவனிடத்துக்கு திரும்பி வந்த போது அவன் இவர்களை பார்த்து, போக வேண்டாம் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்றான். ஃபர்ஸ்ட் எடுத்தவனே சொல்றாரு, போக வேண்டாம் நான் சொல்லலையா அப்படின்னு கேட்கிறாரு.
ம். ம்.
நீங்க நான் சலிக்கிற அளவு கேட்டனால்தான் நான் அடுத்த டைம் நாங்க போங்கன்னு சொன்னேன், நான் போக வேணாம்னு சொன்னதான் என் பதில் அப்படி. ஒரு சில பேர் திருமணத்துக்கு அலைன்ஸ் எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த ஊழியர் வந்து இந்த அலைன்ஸ் உங்களுக்கு செட் ஆகாது விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்க இருதயத்துல இருந்து சொல்ற ஹானஸ்ட் ரிவ்யூ. ஒரு ஹானஸ்டா அந்த அலைன்ஸ் உங்களுக்கு செட் ஆகுமா இல்லையான்னு அந்த ஊழியர் வந்து உங்க சபை ஊழியரா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க எங்களையே தொடர்பு கொண்டு இருந்தாலும் சரி, இல்ல இந்த உலகத்துல ஆண்டவருடைய தேவ மனிதர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்க போய் சொல்லும் போது ஒரு தீர்க்கதரிசினே வச்சுக்கோங்களேன், சொல்லும் போது ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வாயில இருந்து என்ன வருதோ அதுதான் உண்மையான ரிப்ளை.
ம். ம்.
நீங்க போய் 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 நின்னு பாஸ்டர் இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த பையனை பிடிச்சிருக்கு, இவங்க பாருங்க நல்லா செட், நல்லா பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணி பாருங்க, திருப்பி பண்ணுங்க, திருப்பி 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 நீங்க சலிக்கிற அளவு கேட்டனால சில நேரம் அந்த ஊழியர்கள் என்னமோ பண்ணுங்க, உங்களுக்கு அப்ப விருப்பம்னா பண்ணிக்கோங்கன்றுவாங்க.
ம். ம்.
கடைசியில நிறைய ஊழியர்கள் அப்படி சொல்லிடுவாங்க, ஓகே உங்களுக்கு விருப்பம்னா உங்களுக்கு இதா இருந்தா பண்ணிக்கோங்க அப்படின்றுவாங்க.
ம். சமாதானமா இருக்குன்னா உங்களுக்கு பண்ணிக்கோங்க அப்படின்ருவாங்க.
ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் சொன்ன ரிப்ளை இது வேண்டான்னு தான் சொல்லியிருப்பாங்க.
வேண்டாம்.
நீங்க ரொம்ப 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 அவங்க சலிக்கிற அளவு கேட்டனால ஓகே உங்களுக்கு விருப்பமானதை பண்ணிக்கோங்கன்னு இருப்பாங்க. திருப்பி எப்படி அவங்ககிட்ட காணாம வந்த மாதிரி திருப்பி எதுவும் ஒர்க் அவுட் ஆகாம திருப்பி வந்ததுக்கு அப்புறம் அந்த அதே ஊழியர் என்ன சொல்லுவாங்கன்னா, போக வேண்டாம் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா, அதாவது நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ரிப்ளை தான், நான் தான் இந்த அலைன்ஸை வேணான்னு சொல்லலையா, நான் தான் இந்த வேலையை வேணான்னு சொல்லலையா, இந்த காரியத்தை செய்யாதீங்கன்னு நான் சொல்லலையா அப்படின்னு தான் அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு.
ம். ம்.
இப்படிதான் வந்து நடக்கும். ஒரு சில நேரம் வந்து நம்மளுடைய நிதானிக்கணும். நம்ம நிதானிச்சு அறியும் போது, அதாவது ஊழியர்கள் அப்ரூவ் பண்ணிட்டா என் தவறு சரியாயிரும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
ம்.
ஊழியர்கள் யாரும் அப்ரூவ் பண்ணல.
ம்.
இங்கே அந்த தீர்க்கதரிசியே பாருங்களேன், சலிக்கிற அளவு கேட்டனாலதான் அவர் வந்து சரி போங்க போனா போங்கப்பா அப்படின்ற வந்து சில நேரம் சலிப்புனால ஊழியர்கள் அப்ரூவ் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
அதை நீங்க வந்து நினைச்சுக்கோங்க. நீங்க சொல்ற இத ஊழியர்கள் சலிப்புனால அப்ரூவ் பண்ணாங்கன்னா அதை அப்ரூவா நினைக்காதீங்க.
ம்.
சரி ஓகே ஓகே நான் வந்து இத்தனை வருஷமா நான் லவ் பண்ணிட்டேன், நான் வந்து என்னால விட முடியலன்னா நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ஊழியர் நீங்க சொல்லும் போது அவர் என்ன ஹானஸ்டா சொல்றாரோ அதுதான் கரெக்டான இது.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க சலிப்பா நீங்க கேட்டாலும் சரி, அது வந்து லவ் பண்ணாலும் சரி, இல்ல பேரண்ட்ஸே வந்து வந்து ஃபோர்ஸ் பண்ணி என் ஊழியர் வந்து இது பண்ணனாலும் சரி, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் சொல்றதான் கரெக்ட்.
ம்.
அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே நீங்க ஃபோர்ஸ் பண்ணனால அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான். அதனால இந்த வருஷ கடைசியில உட்காந்து நம்ம நிதானிச்சு நம்ம பார்ப்போம்.
ம்.
நிதானிச்சு பார்க்கும்போது ஆண்டவர் நம்முடைய ஃபேஸ் மாஸ்க் என்ன, நம்ம செய்யற தவறுகள் என்ன, அதெல்லாமே வந்து ஆண்டவர் வந்து நமக்கு சுத்திகரிப்பா வந்து தருவாரு. ஊழியர்களை காரணம் காமிச்சு யாரும் பாவத்துல விழுந்துறாதீங்க.
இது நிறைய நிறைய பழக்கமா இப்ப நிறைய பேர் வைக்கிறாங்க. ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து இப்படிதான் வரும். நிறைய பேரு நிறைய பழக்கமா நிறைய எல்லாரும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க பாஸ்டர், இருந்தாலும் நாங்க உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம், வேண்டான்னு இல்ல.
எனக்கு 4-5 ஊழியர் வேண்டான்ட்டாங்க, இருந்தாலும் உங்ககிட்டயாவது அப்ரூவ் வாங்கிக்கிறோமான்னு பாப்போன்ற அர்த்தத்துல வந்து சொன்னேன்.
அந்த மாதிரி வந்து அது ஒர்க் அவுட்டே ஆகாது. அப்படியே ஒருத்தவங்க ஓகேன்னு சொன்னாலுமே உங்களுக்கே மனசாட்சியில தெரியும் நம்ம பண்றது தப்பு அப்படிங்கிறது, நம்ம இது பண்றது கடைசியில நாளை பின்ன நமக்கு அது வந்து தப்பா மாறிடும். தப்பா மாறுனதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அதுக்காக நம்ம வருத்தப்பட்டு அவசியமே கிடையாது. அதனால நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம நிதானிச்சு இந்த ஒரு பழக்கம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க அப்ரூவ் கிடைச்சா நான் தைரியமா அந்த தவறை நான் செய்வேன். தவறு தவறுதான்.
சில ஃப்ரெண்ட்ஸோட அப்ரூவலே வந்து வாங்கிக்கிறாங்க. ஓகே, என் ஃப்ரெண்டு வந்து சொல்றான், என் ஃப்ரெண்டு தேவ வாக்குன்ற மாதிரி ஃப்ரெண்டு வந்து என் தப்புக்கு ஒத்துழைச்சா நான் அந்த தப்பை செஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஆமா. அந்த மாதிரி வந்து நிறைய யாரோ ஒருத்தவங்க அப்புறம் நீங்க தப்ப நீங்க உலகத்துல இருக்க பாதி பேர்த்த நீங்க கூப்பிட்டாலுமே உங்களுக்கும் தண்டனை இருக்கு. அந்த உலகத்துல உங்க கூட ஜாயிண்ட் அடிச்ச பாதி பேருக்கும் தண்டனை இருக்கு.
துஷ்டன் துஷ்டனோட கை கோத்தாலும் தண்டனைக்கு தப்பான்.
அந்த தண்டனைக்கு தப்பா. அதனால வந்து அந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து வேதத்தின் அடிப்படையில நீங்க நிதானிச்சு பாருங்க, எது தப்பு எது தவறுன்னு ஆண்டவரே உங்களுக்கு வந்து வெளிப்படுத்தி கொடுப்பார். இந்த 2024ல இது வரைக்கும் உங்களுடைய ஃபேஸ் மாஸ்க் வந்து ரெண்டா இருந்துச்சு அப்படின்னா உலகத்துக்கு ஒண்ணும் நமக்கு இருதயத்திலே நம்ம வேற ஒரு அழுக்காவும் இருந்துட்டோம் அப்படின்னா அதை வந்து மாத்த ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து மாத்த ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் கிருபை தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.